வணக்கம் தோழர்களே. பீகார் தேர்தல் தான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடியை இந்தியா கூட்டணி உருவாக்கி இருக்கிறது மக்களின் துணையோடு. இன்னைக்கு எக்ஸிட் போல் வெளியா இருக்கிறது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. அடிச்சு விட்டுருக்குறாங்க கோடி மீடியா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மக்கள் மிக வீச்சோடு எழுச்சியோடு தங்கள் கடமையை செய்தது மட்டும் இல்ல, நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை செய்தே ஆவோம் அப்படின்னு ஒத்த கால நின்னு அடிச்சு ஆடி இருக்கிறாங்க. என்ன நடந்தது, என்ன பேசுறாங்க, என்ன ரிசல்ட் பேசுவோம் தோழர்களே. இதுல பீகார்ல எப்படியாவது மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டிய தேவை மோடிக்கு இருக்கு. அதுக்காக தான் அவர் எல்லா யோகியத்தனமான வேலைகளையும் செய்யறார். பொதுவாகவே மோடிக்கு அதிகாரம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஏழை எளிய சாமானிய மக்களினுடைய வளர்ச்சி, அவனுடைய சுயமரியாதையான வாழ்க்கை குறித்து இந்த அரசு எப்போதும் கவலைப்பட்டதில்லை. இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற ஏழைகளினுடைய ஓட்டத்தான் திருடி இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்களுடைய நோக்கம் இந்துக்கள் இல்லை, கார்பரேட் முதலாளிகள். இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு என்று சொல்றாங்க. இங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நாற்பது கோடி மக்கள் செத்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சோறு கூட கிடைக்காம நாற்பது கோடி மக்கள் தெருவுல அத்த கூலிகளாக அடிமைகளாக இருக்கிறாங்க. இதுதான் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கிற லட்சணம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அந்த பீகார் மக்கள் பீகார் மக்கள் எழுச்சியோடு அரசியலாக களத்துல நிக்கிறாங்க. நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு உண்மையிலேயே மிரண்டு போனேங்க. எவ்வளவு உணர்வு இருந்தா இந்த ஓட்டை விட்டுறக்கூடாதுன்னு அந்த மக்கள் நினைப்பாங்க. நான் ஒரு காணொளி பாக்குறேன், அதுல ஒரு தம்பிக்கு கால் உடைஞ்சிருக்கு, கால்ல மாவு கட்டை போட்டு வச்சிருக்காங்க. அந்த தம்பிய கட்டில்ல உட்கார வச்சு நாலு பேர் தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க. இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, நம்ம ஊர்ல அது இயல்பா நடக்கும். முடியவே முடியாத அறுபது எண்பது தொண்ணூறு வயசு பெரியவங்க கூட வந்து ஓட்டு போடுவாங்க. நமக்கு அது ஒரு பழக்கப்படுத்தப்பட்டது. ஆனால் பீகார்ல ஏழை எளிய மக்களை ஏமாத்திய அதிகாரத்துல உட்கார்ந்து இருந்தது இந்த கும்பல். அதுலயும் இந்த தேர்தல் மோடிக்கு அவசியமான தேர்தல், மோடி சேரவே தீர்மானிக்க போற தேர்தல். ஒருவேளை மோடி குரூப் தோத்துட்டாங்கன்னா மோடியினுடைய பிரதமர் நாற்காலி ஆட ஆரம்பிச்சிடணும். எப்ப வேணாலும் நிதிஷ்குமார் பல்டி அடிப்பாரு, மொத்த ஆட்சியும் கவுக்கப்படும். இதுதான் அங்க இருக்கிற சுச்சுவேஷன், நிலைமை அதுதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும் தோழர். ஆனா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு மாற்றத்தை நோக்கி வடக்கம் மாறுதுன்னா நிச்சயமா அது ஒரு பெரிய மாற்றத்தை இந்திய அரசியலை ஏற்படுத்தும். அந்த தம்பி அந்த கட்டில உட்கார்ந்துட்டு வந்து முடியாததோட ஓட்டு போட்டு போறார். பாங்களே.
பாத்தீங்களா? கால்ல கட்டு போட்டு கட்டில்ல உட்கார வச்சு ஓட்ட விட்டுறக்கூடாது, இது என் உரிமை அப்படின்னு அந்த மக்கள் அரசியலான புரிதலுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த வீடியோ காட்டுது. கடைசியா மிகப்பெரிய ஐம்பது ஆண்டுகளில் போடப்படாத வாக்கு செலுத்தப்பட்டிருக்கு. அறுபத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல, அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு, அப்ப என்ன அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரவுண்டா வச்சா இவ்வளவு பெரிய ஓட்டுங்க, அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுல பெண்கள் கூடுதலாக போட்டிருக்காங்க. பெண்கள் பதிமூன்று சதவீத ஓட்டு அதிகமா போட்டிருக்காங்க ஆண்களை விட. அப்ப பெண்கள் தான் ரொம்ப கான்சியஸா தங்களுடைய ஓட்டை எப்படியாவது பதிவு பண்ணிடணும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதுதான் நிஜம், யதார்த்தம். வேலை பீகாரை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. அது நல்லது. வேலையே கொடுக்காத, வேலையே இல்லாத மக்களை தெரு தெருவா அலைய விட்டு அடிமைகளாக்கி அவமானப்படுத்தப்பட்டு சுயமரியாதை இல்லாத வாழ்க்கையை உருவாக்கி வேடிக்கை பார்க்கிற நிதிஷ் மோடியினுடைய கூட்டணிக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதுல ஒரு தம்பி கேட்கிறாரு, இங்க பாருங்க, நீங்க என்ன வேலை கொடுத்தீங்க, என்ன ஃபேக்டரி கட்டுனீங்க, உங்க ஃபேக்டரி எல்லாம் குஜராத்துக்குள்ள போகுது, பீகாருக்கு என்ன ஃபேக்டரி கொண்டு வந்தீங்க? இதுதாங்க அரசியல், இதுதான் அரசியல். இந்த கேள்வி கேட்டா மட்டும்தான் இந்த கும்பல்லாம் நடுங்கும். இல்லன்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுட்டு சமாளிக்கலாம்னு நினைக்கும். தமிழ்நாட்டுல நீங்க எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் கேள்வி கேட்க மக்கள் தயங்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சூழல் நோக்கி அந்த பீகார் போயிட்டு இருக்கு. பீகார் ஒரு சமூக நீதிக்கு போராடின பூமி, அது வரலாறே வேற. இப்படி இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண, இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா தம்பி கேக்குறாரு, கேக்குறதுல நூறு சதவீதம் நியாயம் இருக்கு. ஃபேக்டரியில எங்கேயா போகுது? குஜராத்துக்கு தானே போகுது. இங்க ஒரு ஃபேக்டரி இருக்கா? இங்க வேலைக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லையே. நாங்க ஏன் மோடிக்கு ஓட்டு போடணும்? பீகாருக்கு என்னதான் ஏன் செஞ்சாரு? பீகாருக்கு என்ன செஞ்சாரு? பிஎட் படிச்சுட்டு தெருவுல நின்னு போராடினவங்களை அடிச்சு தள்ளதை விட வேற என்ன செஞ்சாரு பீகாருக்கு? ஒன்னும் பண்ணல. இவங்களுடைய ஒரே ஆயுதம் இந்து இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே செய்யல. இந்து இஸ்லாமியர்களை சண்டை மூட்டி விடுறதா இவங்க வேலை. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இவங்க எதுவுமே செய்யல அப்படின்னு பொழந்திருக்காருங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சரியான புள்ளியில நின்னு கேள்வி கேட்கிறாரு. நம்ம ஊருக்கு வர வேண்டியதுங்க எந்த கம்பெனி? கூகுள் நிறுவனம். அதனோட சிஇஓவா இருக்கிறவரே நம்ம ஊருக்காரரு. நம்ம ஊருக்கு வர வேண்டிய அந்த நிறுவனத்தை எங்க தட்டி விட்டாரு மோடி, அமித்ஷா, இந்த கும்பல்லாம் சேர்ந்து எங்க தட்டி விட்டுச்சுங்க? ஆந்திராவுக்கு. ஏன் ஆந்திராவுக்கு தட்டி விட்டாங்க? ஆந்திராவுல இருக்கிற சந்திரபாபு அவர்கள் தான் இவர்களுடைய ஆட்சியினுடைய ஒரு காலை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. கூட்டணி ஆட்சியாக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க அவருடைய சப்போர்ட் இவங்களுக்கு தேவை. எனவே இங்க இருக்கிற வர வேண்டிய நிறுவனத்தை தூக்கி அங்க போட்டாங்க. நம்ம முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கூட யாரையும் சந்திச்சு இங்க முதலீட வாங்கிட்டு வந்து முயற்சி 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 பண்றாரு. அங்க பாவங்க பீகார் மக்கள், அவங்க கேட்கறதுல நூறு சதவீதம் நியாயம் இருக்கு. என் வேலை எங்கயா? இன்னும் நிறைய வீடியோ இருக்கு, லென்த்தா போக கூடாதுன்னு பாக்குறேன். ஒருத்தர்லாம் கேக்குறாரு, வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபா ரெண்டு கோடி வேலை தரேனையே, எத்தனை கோடியா வேலை கொடுத்துருக்க? அப்ப பொலிட்டிக்கலைஸ்டா இருக்கிறாங்க மக்கள், அரசியல் வயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான இடம் பாருங்களேன்.
नहीं बनेगा। मोदी आता है बिहार में तो गड्ढा का बात करता है, गुजरात जाता है तो फैक्ट्री का बात करता है।
कट्टा का बात।
हाँ, बिहार में आता है तो कट्टा का बात करता है, गुजरात जाता है तो अपना फैक्ट्री का बात करता है। बिहारी को मजदूर बना के रखा है मोदी। अब बिहार आता है तो भाइयों बहनों करता है। पांच किलो अनाज देता है, जिसके घर में आठ गो बच्चा है उसके घर में तीन तीन बच्चे को अनाज देता है। पांच बच्चा मर गया।
एक बात बताओ, रोजगार में तो रील बनाकर रोजगार है ना भाई?
रील से रोजगार होगा? सब पूरा बी एड करके सब घूर रहा है, भैंसी चरा रहा है, वो रोजगार है?
रोजगार नहीं
नहीं है रोजगार। क्या किया मोदी? कुछ नहीं किया।
पकौड़ा तलो फिर।
पकौड़े चल रहे हैं ना उसके राज में। बीस साल से राज किया, क्या किया? खाली हिंदू मुस्लिम कर करके पूरा राइट करा रहा है, कुछ नहीं किया।
இதுல இன்னொரு கூத்து என்ன நடந்திருக்குன்னா, மிலிட்ரியில இருக்கிறவங்க மிலிட்ரியில இருக்கிறவங்க மோடியையும் அவங்க பல்டி குமார் இருக்காரு இல்லையா, நிதிஷ்குமார், அவரையும் நீக்கிறது தான் எங்க வேலை, எங்களை ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னு மிலிட்ரிக்காரவங்க எல்லாம் போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாருங்களேன். அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? போலீஸ பெண்கள் கட்டையை தூக்கி அடிச்சு விரட்டி இருக்காங்க. இதுதாங்க இருக்கிற கள நிலவரம். நான் பின்னாடி வர்றேன், எக்ஸிட் போல்ல என்னென்ன உருட்டி இருக்காங்கன்னு சொல்றேன். உம் உண்மையான கள நிலவரம் என்ன? காவல்துறைய போலீஸ தடி எடுத்துட்டு பெண்கள் விரட்டி ஓடுறாங்க. உசுர காப்பாத்துறதுக்கு பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடிட்டு இருக்கு போலீஸ். அங்க மந்திரி வர்றாரு, துணை முதலமைச்சர், அடிச்சு ஓட வர்றாங்க மக்கள். உசுர காப்பாத்தினா போதும்னு ஓடுறாங்க. சிராஜ் பாஸ்வான் யார் அவரே? சென்ட்ரல் மினிஸ்டர். அவருக்கே உயிர் பயத்தை காட்டி விட்டாங்க மக்கள். இப்ப துணிஞ்சிட்டாங்க. அதுதான் பாட்டாளி வர்க்கத்தினுடைய குணம். நான் உனக்கு கொத்தடிமை எப்பயும் இருக்க மாட்டேன், இனி வாழவே முடியாதுன்ற சூழ்நிலையை நீ உருவாக்குனேன்னா புரட்சி உருவாக்கு. இதைத்தான் லெனின் சொல்றாரு. அதுதான் இங்க பாக்குறோம். பெண்கள் கட்டை தூக்கிட்டு அடிச்சு வரட்டுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க போலீஸ். பாருங்களேன். இப்ப இந்த செய்திகளுக்குள்ள நாம ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதிகமான பெண்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. போகிற இடத்தெல்லாம் பெண்கள் என் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நாங்க வாக்க மாத்தி போட்டிருக்கோம், ஆட்சி மாறும். வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருடைய சொந்த ஊர், அவர் என்ன சொல்லிட்டாரு? இந்த எழுச்சியை பார்ப்பதற்கு ஆட்சி மாற்றம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. கள நிலவரம் எப்படியா இருக்கு? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நிதிஷ்கும் எதிராக கள நிலவரம் இருக்கு. பாடகட்டி அடிக்கிறாங்க, யங்ஸ்டர்ஸ் அடிச்சு விரட்டுறாங்க. சின்ன குழந்தைங்க, வாய்ப்பு இருந்தா அந்த சின்ன குழந்தைங்களுடைய வீடியோவை தனியா குட்டி ஸ்டோரியில போட்டு விடுறேன். சின்ன குழந்தைங்க வச்சு சம்பவம் பண்றாங்க. ஒட்டுமொத்த ஊரும் கடுமையா எந்திரிச்சு அடிச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
இந்த சூழ்நிலையில தான் நேத்து நடந்த இறுதிக்கட்ட தேர்வு, அதாவது ரெண்டாம் கட்டம் தேர்தல் முடிஞ்ச பிறகு எக்ஸிட் போல் வருது. எப்பவுமே தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்புன்னு இருக்கும். பொதுவாக கருத்து கணிப்புகள் ஓரளவுக்கு பக்கத்துல இருக்கலாம், பல நேரம் முழுதும் தவறாகவும் போயிருக்கு. அதுக்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய தேர்தல் கருத்து கணிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எல்லா பத்திரிகைகளும், எல்லா ஊடகங்களும், எல்லா கருத்து கணிப்பு எடுக்கிற நிறுவனங்களும் ஒரே மாதிரியான நம்பர் சொல்லியிருந்தாங்க. அந்த நம்பர் என்ன? முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல நானூறுக்கு கீழே. இந்த இந்த நம்பர் சொன்னாங்க. ஏன்னா இந்த நம்பரை தான் பாஜக சொல்லுச்சு, நாங்க நானூறு சீட்டு ஜெயிப்போம், போன முறையே நாங்க முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சிட்டோம், இனி நானூறு சீட்டு எங்க கூட்டணி ஜெயிக்கும், நாங்கெல்லாம் நொட்டாங்கையில தட்டிடுவோம்னு சொல்லிட்டு மோடியே ஓசியில பாஸ் ஆகி உள்ள போயிருக்காரு. அதென்ன ஓசி பாஸ்? நாலு முறை பின்தங்கிட்டாருங்க. தொடக்கத்துல எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரஸ்கார அடிச்சு போயிட்டு இருக்காரு. மோடி பின்தங்கி இருக்கார் முதல் நாள் சுற்று. திடீர்னு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் அணைக்கப்படுகிறது. வெப்சைட் அணைக்கப்பட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப உயிர் பெறும்போது மோடியும் உயிர் பெற்றுட்டார். டக்குனு மோடி என்ன ஆயிட்டாரு? ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல முன்னாடி போயிட்டாரு. நாங்கடா மந்திரமா புரிய, உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் நேர்மையானதா இருந்தா மோடி ஜெயிச்சிருக்கவே முடியாது. அறுபத்தி ஏழு சீட்டை திருடி நம்மளோட ஆட்சியை கவுத்து அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கோம், நாடு நாசமா போனதுல இருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கோம். இந்த ஐந்து ஆண்டுகள் நம்ம கிடைச்சிருக்க மிகப்பெரிய வாய்ப்பா மாறி இருந்திருக்கும். ஆனா திருடி சேர்ல உட்கார்ந்துகிட்டாரு மோடி. இது நம்ம பாக்குறோம். அப்ப இந்த நானூறு, முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி எண்பது இப்படியே போட்டுட்டு இருந்தாருங்க கோடி மீடியா. எல்லா மீடியாவும் அப்படிதான் போட்டாங்க. சி ஓட்டர்ஸ் மட்டும்தான் இருநூத்தி நாற்பது தொகுதி தான் வரும்னு போட்டிருந்தாங்க. இருநூத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ள வரும். ஒரே ஒரு நிறுவனம் தான் இருநூத்தி நாற்பதுன்னு போட்டிருந்தாங்க. மத்த எல்லாருமே நானூறு தான். விட்டா ஐநூறுன்னு கூட போட்டிருப்பாங்க. ஆனா இங்க வந்து ஐநூறு போட முடியாது. ஏன்னா சீட்டு அம்பது தொகுதி இல்லையே. சி ஓட்டர்ஸ் தவிர அவ்வளவு பேரும் போட்டிருந்தாங்க. மொத்த கருத்து கணிப்பு மாறி போச்சு அப்போ. அதே போலதான் இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. டைம்ஸ் நோவலாங்க விசுவாசமான நாய்க்குட்டிங்க மோடிக்கு. தேர்தல் முடிஞ்சு இப்படி நம்மளையும் எக்ஸிட் போல் வீடு வெளியிடுறாங்க. தேர்தல் முடிஞ்சிருக்கு, கட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு சீலை வச்சிட்டு இருக்காங்க, அதை தூக்கி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த எடப்பட்ட நேரத்துல போட்டானுங்களே எக்ஸிட் போலு. எப்படி தெரியுமா மோடி எல்லாம் யார் தெரியுமா, மோடி எல்லாம் பிரிச்சிருவாரு. நான் எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் எக்ஸிட் போல் போட்டாங்கன்னு ஒரு லிஸ்ட் சொல்றேன். Times Now, People Insight, Praja Poll Analytics அப்படி ஒரு நிறுவனம், போல் ஸ்ட்ரேட் அப்படின்னு ஒரு நிறுவனம், Dainik Bhaskar, Poll Diary, T V Research, T V Research, People Plus அப்படி ஒரு நிறுவனம். இப்படி இந்த நான் சொன்ன இந்த பட்டியல் இருக்குல்ல, இது இன்னும் நிறைய இருக்கு. மொத்த இந்தியாவுல இருக்கிற ஊடகங்களும் மொத்தமா இறக்கிட்டான் எக்ஸிட் போல. மொத்தமா இறக்குனது மட்டும் இல்ல, எல்லாரும் ஒரே நம்பரை சொல்லி இருக்கிறானுங்க.
கோடி மீடியாக்கள் முழுவதும் ஒரே நம்பரை சொல்லியிருக்காங்க. நேத்து சாயந்தரம் நம்ம பார்த்த வீடியோல லட்சக்கணக்கான மக்கள் ஆர்ஜேடி பின்னாடி திரண்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. மக்கள் கழுவி ஊத்துறதை நீங்க பார்த்திருப்பீங்க. பாடை கட்டி தூக்கி எறியதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு பின்னாடியும் ஒரே நம்பர்ஸ் போடுறாங்க. எனக்கு ஆச்சரியம். எல்லா கருத்து கணிப்பும் நெருக்கி என்டிஏ, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக கூட்டணி, அதுக்கு என்ன ரேட்டு கொடுத்திருக்காங்க, எத்தனை சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்ராக்சிமேட்டா எல்லாரும் கிட்டத்தட்ட ஒண்ணு, ஒரு பத்தோ பதினஞ்சோ முன்ன பின்ன இருக்கு, அவ்வளவுதான். எல்லா எக்ஸிட் போலும் சொல்லுவது என்ன அப்படின்னா நூத்தி நாப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி அறுபத்தி மூணு சீட்டு வரைக்கும் பாஜக வெல்லும், அறுதி பெரும்பான்மையில வெல்லுமா பாஜக கூட்டணி. எங்க நம்ம பார்த்ததெல்லாம் பொய்யா? மக்கள் அடிச்சு ஓட விட்டதெல்லாம் பொய்யா? கால்ல விழ விட்டதெல்லாம் பொய்யா? ஆனா என்ன சொல்றாங்க எக்ஸிட் போல்ல? நூத்தி நாப்பத்தஞ்சு சீட்டு குறைஞ்சபட்சம், கூடின பட்சம் நூத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, அறுபத்தெட்டு ஜெயிப்பாங்களாம். இது பாஜக ஜெயிக்குமா? இந்தியா கூட்டணி குறைஞ்சபட்சம் முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஜெயிப்பாங்களாம். எதிர்கட்சி முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிப்பாங்களாம் குறைஞ்சபட்சம். கூடின பட்சம் அதிகபட்சம் எவ்வளவு சீட் ஜெயிப்பாங்க? நூத்தி எட்டு சீட்டு. இதுல அறுபது, ஐம்பது, எழுபது, தொண்ணூறு, எழுபது தொண்ணூறு கூட ரொம்ப ரேரா ரெண்டு மூணு சேனல் போட்டிருந்தாங்க. மத்த எல்லாருமே இவனுங்க தேற மாட்டானுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், முடிச்சிட்டாரு மோடி அப்படின்னு தான் எக்ஸிட் போல் வந்திருக்கு. இப்ப மக்களுடைய தீர்ப்பும் அதிகாரத்தினுடைய தீர்ப்பும் வேறு வேறா இருக்கு, கோடி மீடியாக்களுடைய தீர்ப்பு வேறையா இருக்கு. அப்போ எதை வேண்டும் என்றாலும் செய்து இவிஎம் மெஷின் மூலமாக தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு எல்லா திருட்டு வேலைகளையும் செய்து அதிகாரத்தை கைப்பற்றுன்றதெல்லாம் அவன் கவனமா இருக்கான். மக்கள் கொந்தளிச்சு கிடக்குறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அதிகாரத்துக்கே வந்தாலும் அடிச்சு விரட்டுற இடத்துக்கு மக்கள் போவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. பார்ப்போம் இந்த எக்ஸிட் போலு எவ்வளவு தூரம் உண்மையாகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை போல புஷ்ஷுன்னு போகுதான்னு பார்ப்போம்.